அதுல பாலெல்லாம் எடுத்து வச்சாச்சு. நீங்க அதை சொசைட்டில மட்டும் கொண்டு கொடுத்துட்டு வந்துருங்க.
என்ன லட்சுமி, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? ஆ, நீ அந்த போய் படுக்க வேண்டியது தானே, நான் பார்த்துப்பேன் இல்லையா?
இல்லைங்க, ஒரு வாரமா நீங்க தனியாக தான் எல்லா வேலையும் செய்திருப்பிய. சரி, நான் வந்தோன்னே உறக்கமும் வரல, அதான் எல்லா வேலையும் ஒரேடியா செய்து வச்சுட்டேன்.
ஆமா, போன இடம் எல்லாம் எப்படி, நல்லா இருந்துச்சா?
ஆமாங்க, எல்லா இடமும் என்ன அழகா இருக்கு. இது இயற்கையாவே இருக்கா இல்ல மனுஷன்தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காரானே தெரியல. அவ்வளவு அழகு ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க தெரியுமா? அங்க போன பிறகுதான் தோணுச்சு, அழகா நீங்களும் வந்திருக்கலாம், உங்களையும் கூட்டிட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்குங்க.
நானும் வந்துட்டு எங்க மாடலை யார் பாப்பா, யாராவது ஒரு ஆளை பார்க்கணும் இல்லையா, அதனால தான் நான் வரலன்னு சொன்னேன். சரி, நான் பின்ன சொசைட்டி வரை போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, மறக்காம கேனை வாங்கிட்டு வந்துருங்க, அங்கேயே போட்டு வந்துடாதுங்க.
ஆ ஆ, டூர் எல்லாம் முடிஞ்சா?
ஆ ஆமாண்ணே.
ஆ சரி சரி.
வாங்க ராணி அக்கா. என்ன லட்சுமி, உன் வீட்டுக்காரர் முன்னாடி என்ன கண்டாலே பேச மாட்டாரு, இப்ப என்ன டூர் நல்லா இருந்துச்சான்னு கேட்டுட்டு போறாரு. அவருங்க மைண்டு எப்படி இருக்குன்னு அவராலே தீர்மானிக்க முடியாதுக்கா, இதுல நம்ம என்னத்த சொல்லதுக்கு? ஓ, அப்படி ஒண்ணு இருக்கோ. என்னக்கா பாத்திரத்தை எடுத்துட்டு வரலையா பால் வாங்கக்கு? மறந்துட்டேன் லட்சுமி, நான் வேற ஒரு வேலையா வந்தேன். லட்சுமி, ஏதாவது குழம்பு ஏதாவது வச்சியாம்மா? ஆமா ராணி அக்கா, காலையில இட்லி அவிச்சு சாம்பாரும் வச்சேன். மத்தியானத்து பூ மாதிரி கொடுத்துட்டோம் இல்லையா, சாம்பாரும் உருளைக்கிழங்கும் பொரிச்சு வச்சிருக்கேன்க்கா. ஏன் ராணி அக்கா? வந்ததும் கொஞ்ச நேரம் படுத்தேன் லட்சுமி, ஒழுங்கா தூக்கமே வரல. பிள்ளைகளுக்கு நீ கொடுத்துடணுமே எலும்பனா எலும்பனு சொல்லிட்டு ஒரே அடி அஞ்சு மணிக்கு அதில் எலும்பிட்டேன். எலும்பிட்டு தலை வேதனையாக இருந்து ஒரு கப்பு பிளாக் டீ தான் போட்டு குடித்தேன். குடிச்சுக்கிட்டு அதே அடுப்பில் சோத்துக்கும் தண்ணி வச்சு சோறும் வெந்துட்டுமா, குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கேஸ் தீந்து. சரி அடுப்புலையாவது வச்சு வைக்கலான்னு பார்த்தா அடுப்பெல்லாம் நனைஞ்சி மழைலாம் பெஞ்சு பத்தியா நனைஞ்சு ஒரு மாதிரி கிடக்கு, விறவெல்லாம் ஈரமாக இருக்கு. அதான் ஒன்றுமே பண்ண முடியாதா, நீ ஏதாவது வச்சிருக்கேன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். ஆமாக்கா, என்கிட்ட குழம்பு இருக்கு, நான் தாரேனக்கா. வாங்கக்கா. என்னம்மா டூருக்கெல்லாம் போயிட்டு எடுத்துட்டு எப்போ வந்திய? நல்லா இருந்துச்சா எப்படி? ஆமாக்கா, நல்லா தான் இருந்துச்சு. இன்னும் ரெண்டு நாள் இருந்திருந்தா கூட நல்லா இருக்குன்னு தான் தோணுச்சு. ம் வீட்டில் உள்ளத்தையும் பார்க்கணும் இல்லையா, அதனால தான் வந்தோம். லட்சுமி, சும்மா சொல்லக்கூடாது, உன் வீட்டுக்காரரு ஒரு வாரமும் சூப்பராக எல்லா வேலையும் செய்துக்கிட்டாரு. அவருக்கு அவரே சமைச்சுக்கிட்டாரு. அக்கம் பக்கத்துல ஒரு உதவி கூட கேட்கல. அப்படியாக்கா? ஆமா லட்சுமி. ம் நானே ஒரு டைம் வந்து கேட்டேன், எப்பா ஏதாவது வேலை ஏதாவது செய்யணும்னா சொல்லு, எல்லா வேலையும் தனியாலே இழுத்து போட்டு செய்யானே. அதுக்கு இல்லை இல்லை பரவாயில்ல நானே செய்ய, லட்சுமி எல்லாம் எத்தனை நாள் தனியாக செய்திருக்கியா அப்படின்னு சொல்லியாரு. அப்படியாக்கா? என்ன ராணி எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கா? இல்லக்கா, அதான் சொல்ல வேண்டியதெல்லாம் லட்சுமி சொல்லிட்டு இருக்கா இல்லையா, அதான் கேட்டுட்டு இருக்கேன். விடிய காலம் தான் வந்துச்சு அந்தியலாமா? ஆமாக்கா. லட்சுமி குழம்பு எடுத்ததே நான் கிளம்பியம்மா. ஆ வாங்கக்கா, நான் எடுத்தாரேன்.
இவ்வளோ ரெண்டு வாரம் தனி ஒரு ஃப்ரெண்டு தான்ப்பா, யாரு கூடயும் சேரியது கிடையாது. ம் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. என்ன பக்கத்தில் படுத்திருந்த இழுவைய காணல, எழும்பியிருப்பாளோ? ம் நல்லதா போச்சு. சீக்கிரம் எழும்புனா சீக்கிரம் எழும்பியால தானே சமைக்கணும். இழுவ சமைச்சிட்டு இருப்பா. நம்ம எதுக்கும் கொஞ்ச நேரம் இதுலேயே படுத்துப்போம். எழும்புன உடனே இல்லையா வேலையை வைப்பாவ. ஒரு பொண்ணா பிறந்தவா கடந்து என்ன உறக்கம் உறங்கிய, காலையில எழுமணன்னு கூட கிடையாது. ம் ம் மணி ஏழரை ஆகுது. பிள்ளைய பல்லடத்துக்கு அனுப்பணும், ஒன்றும் கிடையாது. ஊர் உலகம் சுத்த விட்டா நல்லா சுத்துவா. ம் கிழவி நம்ம தூங்கிட்டு இருக்கோம் நினைச்சுக்கிட்டு என்ன யாச்சி ஆசியா. ம் எப்படிதான்ப்பா பொம்பளைகளுக்கு ஏழு மணிக்கு மேல உறக்கம் வருதுன்னே தெரியல. ஏதோ மலையை முறிச்சுக்கிட்டு வந்த மாதிரி கிடந்து உறங்கியா. திட்டு கிழவி திட்டு, இன்னும் எவ்வளவு தூரம் தான் என்ன திட்டியான்னு பாக்கியே. இவ்வளோட்ட காரியம் ஆகுறதுக்காண்டி இவ்வளோ காலை பிடிச்ச வேண்டியதா இருக்கு. எல்லாம் பிள்ளைகளுக்காக பார்க்க வேண்டியதா இருக்கு. அம்மையார் உறங்கியவ. வசந்தி, வசந்தி, அம்மாடி வசந்தி. நடிப்பு எப்படி நடிச்சியா இப்ப சிரிச்சுக்கிட்டு. வசந்தி, வசந்தி. ஐயோ என்னத்தே நீங்க வந்திருக்கிறிய? என்னத்தே என்னாச்சு? அது ஒண்ணு இல்ல மக்கா, நீ பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பண்டாமா, தூங்கிட்டே இருக்க, எலும்பலையா? இன்னைக்கு என்ன லீவ் எடுத்தா எடுத்துட்டு போட்டு, அதுக்கும் டயர்டாக தானே அத்தை இருக்கும், அதனால தான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டு வரேன். சரிம்மா, என் மோளுக்கு ரொம்ப பசிக்குதான், எலும்பி தோசை ஏதாவது செய்து கொடுக்க வேண்டியதானே? ரெண்டு தோசை தானே அத்தே, அவளுக்கு தேவையை அவள்கிட்டயே சுட்டு சாப்பிட சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க சுட்டு கொடுங்க. அது இல்ல வசந்தி, நீ சுட்டா அழகா மொறு மொறுன்னு சுடுவா இல்லையா, அது அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால தான் சொல்லி நீ எலும்பி போய் சுடு போ. கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டு வாரேன், நீங்க போங்க. படுத்துக்கிட்டா வாரா படுத்துக்கிட்டு, இப்ப உன்னை எப்படி எலும்ப வைக்கன்னு பாரு. தோசை சுடணும் மாமே, தோசை. ஏன் மோளுக்கு தேவைன்னு அவ சுட்டு தின்ன மாட்டாளா? ஏன் இவையே தான் வாங்கி கொடுக்க மாட்டாவளா எப்படி? இவையே சுட்டு கொடுக்கணும்.
வசந்தி, வசந்தி.
அத்தை வச்சுட்டா. ஏங்க?
எடி மணி ஏழராவது டீ, நான் எலும்பலையா? எலும்புடி.
ஆ ஆ.
வசந்தி.
ஏங்க எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஏங்கனியா? ஏட்டி பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பண்டாமா, தங்கச்சி வேற பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கியா, போ போய் தோசையை சுடு.
இது என்ன நல்ல கதையா இருக்கே. உங்க தங்கச்சி பசிக்குதுன்னா அவளை சுட்டு தின்ன சொல்லுங்க. ஆ விருந்தாளிக்கு சுட்டு கொடுக்கலாம், இங்கேயே வந்து டேரா பொடிகளை சும்மா சும்மா சுட்டு கொடுக்க முடியாது.
என்னடி ஓவரா பேசியா? வாய் கொஞ்சம் ஓவரா தான் நீளுது. ஆ காலையிலே என்கிட்ட வாங்கி கட்டிட்டாத பாத்துக்க, புரியுதா?
வாங்கி கட்ட போறேனா? நான் எதுக்கு உங்ககிட்ட வாங்கி கட்ட போறேன்? நீங்க எல்லாம் பண்ணியது அடிமைத்தனமா இருக்கு, புரியுதா?
இங்க பார் வசந்தி, ஓவரா பேசிட்டு இருக்காத. காலையில எழும்பி வேலையெல்லாம் செய்யறதுக்கு உனக்கு என்ன மடி எவ்வளவு?
ஏன் உங்க தங்கச்சி ஒரு பொம்பளை பிள்ளை தானா, அவளுக்கு செய்யறதுக்கு அவளுக்கு என்ன மடி? அங்க எதுவுமே காட்டுறாதுங்க, எல்லாம் என்கிட்ட வந்து வீரவசனம் நல்லா பேசுங்கன்னா.
எட்டி அவ இன்னொரு வீட்டுக்கு போனவா, ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது?
அப்படின்னா நான் இன்னொரு வீட்டுல இருந்து வந்தவா, உங்களுக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது?
அவ இந்த வீட்டு பொண்ணு.
நான் இந்த வீட்டு மருமக.
அவ என் தங்கச்சி டி.
நான் உங்க பொண்டாட்டி, அது உங்களுக்கு தெரியுமா?
ஓவரா பேசாத வசந்தி.
யார் ஓவரா பேசியா? நீங்க தான் ஓவரா பேசிட்டு இருக்கிறீங்க. உங்க தங்கச்சி தங்கச்சின்னு ஒரு படி தூக்கி வச்சு பேசுறிய. எல்லாருக்கும் அவரோட தங்கச்சி அக்கா தங்கச்சின்னா பாசம் இருக்கதான் செய்யும். ஆனா இது ரொம்ப ஓவரா இருக்கு.
வசந்தி, என் பொறுமை நீ ரொம்ப சோதிச்சிட்டு இருக்கா. காலையிலே தேவையில்லாம வாங்கி கட்டிக்கிடாத, புரியுதா எப்படி உனக்கு?
அதே தான் நானும் சொல்லி, நீங்க தான் என் பொறுமையை ரொம்ப சோதிச்சுட்டு இருக்கிறீங்க. என்கிட்ட வந்து நீங்க காலையில எதுவும் வாங்கி கட்டிட்டாதுங்க பாத்துடுங்க.
என்னட்டி வாய் ஓவரா நீண்டுட்டு போகுது?
இங்க பாருங்க, என்கிட்ட கோவப்படுறது, என்ன திட்டுறது, என் மேல கை வைக்கிறது, இத மாதிரி ஏதாவது பண்ணுனீங்கன்னா நினைச்சுக்கிடுங்க. ஒரே போட்டோ ஒரே வீடியோ தான் எடுத்து எல்லா சமூக வலைதளங்கள்லையும் போட்டு விட்டுருவேன். ஏன்னா ஊட்டிக்கு போய் நம்ம நிறைய போட்டோ போட்டோம் தெரியுமா? எனக்கு இப்போ ஃபாலோவர்ஸ் அதிகம், புரியுதா?
ஃபாலோவர்ஸ் ஒன்னெல்லாம் ஃபாலோ பண்ணி என்னட்டி பண்ண போறவ?
நீங்க பாருங்க, சும்மா திட்டுற வேலை, மிரட்டுற வேலை, அடிமைத்தனம் பண்ற வேலையெல்லாம் வேண்டாம், புரியுதா? தேவையில்லாம காலையில உறங்கி கிடந்தவளை எழுப்புறது முதல் தப்பு. ஒருத்தங்கள தூக்கத்துல இருந்து எழுப்பவே கூடாது, அது உங்களுக்கு தெரியுமா? ரெண்டாவது, உங்க அம்மா உங்க அம்மா இங்க வந்து பாத்துக்கிட்டு உங்ககிட்ட ஏத்தி விட்டாவளே, அது ரெண்டாவது தப்பு. மூணாவது, உங்க அம்மைய பேச்ச கேட்டுட்டு வந்து கெட்டின பொண்டாட்டிய திட்டிக்கிட்டு இருக்கிறீங்களே, ஆ அது மூணாவது தப்பு. திட்டுறது மட்டும் இல்லாம வீட்டுல வந்தவங்களுக்கெல்லாம் அவுச்சு போடு அவுச்சு போடுன்னு சொல்றீங்களே, இது நாலாவது தப்பு. அதையெல்லாம் விட எல்லாரும் சொன்னதை நம்பி என்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்களே, இது அஞ்சாவது தப்பு. என்ன புரியுதா?
என்னட்டி லூசு மாதிரி தப்பு தப்புன்னு எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு போறா? ஏன் வீட்டுல ஒருத்தவங்க வந்திருக்காங்க, சமைச்சு கொடுக்கணும்னு தெரியாதது முதல் தப்பு. மாமியார் வந்து எழுப்பி விடாம நிலைமையில வச்சது ரெண்டாவது தப்பு. என் அம்மா என்கிட்ட சொல்லிதான் வாங்கிட்ட வந்து நான் கேட்கேன்னு நீ நினைச்சிட்டு இருக்க தெரியுமா? அது மூணாவது தப்பு. ஒரு பொம்பளை காலையில ஏழு மணிக்கு மேல கிடந்து நல்லா மூடிட்டு உறங்கியா தெரியுமா? இது நாலாவது தப்பு. வீட்டுக்கு வந்தவங்கள பசியோட அனுப்புறா தெரியுமா? இது அஞ்சாவது தப்பு.
எங்க நம்ம ரெண்டு பேரும் பேசாம லாயரா போயிருக்கலாம்னு நினைக்க பாத்துடுங்க. அழகா வாதாடியும் இல்லையா?
உன்னை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து என் வாழ்க்கையே ஒரு வாதாட்டமா தான் இருக்கு. இதுல வேற லாயரா பண்றாள் லாயரு.
என்னங்க நீங்க சூப்பரா பாயிண்ட் பிடிச்சு பேசுறீங்கங்க. பேசாம என்ன நீங்க லாயருக்கு படிக்க வைக்கிறீங்களா?
முதல்ல பத்தாவது ஃபெயில் ஆனா தெரியுமா, அதை எழுதி எடு, புரியுதா? அதுக்கப்புறம் படிக்கல லாயருக்கு.
ஓவரா பேசாதுங்க. என்ன
வாயை மூடிக்கிட்டு கீழே வந்து வேலையை பாருட்டி வாட்டி.
குசும்புக்கார மனுஷன் என்ன பேசி பேசிட்டு போறான். ஆமா, நம்ம பத்தாவது ஃபெயில் நீங்களுக்கு எப்படி தெரியும்? இவ்வளோ நாளா யாருக்கும் தெரியாம மறைச்சு மறைச்சிலே வச்சிருந்தேன். அந்த ரகசியத்தை எப்படி கண்டுபிடிச்சாவ? ம், கொஞ்சம் எட்டு ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
வசந்தி
வாரேங்க வசந்தி வாந்தினி, வாரேன் வாரேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.